Chennai Super Kings ஆறாவது கோப்பைக்கான கனவு, பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கான கனவு ஆல்மோஸ்ட் தகர்ந்துருச்சு. இன்னும் அஃபிஷியலாக சொல்லலை, ஆனால் அன்அஃபிஷியலாக தகர்ந்துருச்சு. இன்றைக்கி எஸ்ஆர்ஹெச்சிட்ட தோக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது எஸ்ஆர்ஹெச் ஒரு மாதிரி இந்த ஐபிஎல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான சைட்லாம் கிடையாது. அவங்களையும் நிறைய சொதப்பல்கள் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி போட்டி போட்டு சொதப்புறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு விக்ட்ரிக்கான ஒரு ஒரு கேப்பு கிடைக்கிது, ஜெயிக்கிறதுக்கு ஒரு கேப்பு கிடைக்கிது. பட் அதை சிஎஸ்கே இன்றைக்கி பயன்படுத்த முடியல. அப்படிங்கும்போது அந்த பிளேயர்ஸ்களை பார்க்கும்பொழுது அந்த டீம் எப்படி பிளே ஆஃப்க்கு போவாங்க, இந்த டீம் எப்படி ஆறாவது கப்பை தூப்பாங்க, வாய்ப்பே கிடையாது. சி எனக்கு ஒரு டீமை பார்த்து தோக்குறாங்க அப்படின்னா பரிதாபம் வரவே கூடாது. ஒரு பிளேயர் டக் அவுட் ஆகிறாரா பரிதாபம் வரக்கூடாது. பட் இந்த வருஷம் எனக்கு முதல் முறையாக சிஎஸ்கேவை பார்த்து ஒரு பரிதாபம் வந்திருக்கு. ஏன் அந்த பரிதாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, dhoni dhoniயோட ஃபேஸ் இன்றைக்கி உடஞ்சிட்டார். அவர் ஃபேஸில் பார்க்கும்போது தெரியுது உடஞ்சிட்டாரு. இந்த dhoniயை இந்த சீசனில் அப்படி பார்க்கவே இல்லை. இன்றைக்கி பார்த்தேன், கிளியராக தெரியுது, அவர் கண்ணில் தெரியுது. பட் அதுக்கு முன்னாடி இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் சேர்ந்து ஒவ்வொரு மேட்சோட ப்ரிவியூவில் கிரிக்கானந்தாஸ் கிரிக்கெட் ஷோவில் கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, இந்த சிஎஸ்கே வர்சஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்ச்சில் யார் அதிக ரன் அடிப்பா, யார் ஜெயிப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது நிறைய பேர் பதில் சொல்லியிருந்தாங்க. அதில் Tamilarasan dot five six four six four அப்படிங்கிறவர் சரியாக பதில் சொல்லியிருந்தார். ஸோ அவர் தான் வின்னர். தமிழரசன், எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்க CricAnandha அப்படிங்கிற என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால். போடு, ஐபிஎல் பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் சென்னை சேப்பாக்கில் நடந்து முடிஞ்ச Chennai Super Kings versus Sunrisers Hyderabad மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. இந்த மேட்ச்சில் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு பக்கம் சன்ரைஸ் ஹைதராபாத், நான் தோக்க போகிறேன், நீ தோக்க போகிறேன், நான் ஜெயிக்க மாட்டேன், நீ நீ ஜெயிச்சுக்கோ, நீ ஜெயிக்க நீ ஜெயிச்சுக்கோ, நான் தோத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் மாறி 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 யார் தோக்க போகிறோம் அப்படின்னு தான் ரெண்டு டீமும் ஆடினாங்க. யார் ஜெயிக்கிறதுக்காக இன்றைக்கி ஆடின மாதிரி எனக்கு தெரில. ஏன்னா அங்கங்கே அங்கே ஜெயிக்கிறதுக்கான ஒரு ஒரு சான்ஸை வந்து ரெண்டு டீமும் விட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. தோக்கிறதுக்கான சான்ஸை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதான் சொல்கிறாங்க, அவர் ஒரு மாதிரி ஒரு பார்ட்னர் அப்படி பில்ட் ஆகிற மாதிரி தெரியும், ஆனால் அந்த இடத்துல ஒரு விக்கெட் விழும். அப்படியே அந்த விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் திரும்பி அப்படியே எழுக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே விக்கெட் விழும். பட் இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் ரொம்ப மோசம். சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்ததுக்கான காரணத்தை நான் ஃபஸ்ட்டு நான் பேசிடுறேன். பிளே ஆஃப் வாய்ப்பு ஷட்டர், அவ்வளோதான், கதவு மூடியாச்சு. இந்த டீம் பிளே ஆஃப் போகிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு டீம், வாய்ப்பே கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஆறாவது கப்பு வாய்ப்பு கிடையாது இந்த டீம் பொறுத்த பொறுத்த வரைக்கும். எனக்கு ஓரளவு இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்பிக்கை இருந்துச்சு. பட் ஆனால் மொத்தமாக இன்றைக்கி எடுத்து சாத்தியாச்சு. எனக்கு தெரிஞ்ச டாஸ் இன்னைக்கு ஒரு மாதிரி எஃபெக்டிவாக இருந்ததா எனக்கு தெரியல. பட் ஆனால் எஸ்ஆர்ஹெச் டாஸை வின் பண்ணாங்க. அண்ட் ஓவரால் அந்த ஐபிஎல்ல டாஸ் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஒவ்வொரு பிச்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறத விட செகண்ட் பேட்டிங் கொஞ்சம் ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நான் ஃபீ நான் நான் ஃபீல் பண்ணுறேன். இது யூஸ்டு பிச்சு தான், ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, மேலே ஒரு மாதிரி பாலிஷ் போட்டு வச்சுருப்பாங்க, அது அது ஒரு மாதிரி பேந்துட்டு வரும். பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு பிளாக் சாயிலே நிறைய தெரிஞ்சது. ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸை விட செகண்ட் இன்னிங்ஸ் ஒரு மாதிரி செட்டில்டு ஆகிருக்கும், ஆடலாம், நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இதுலேயும் சச்சா இதுலேயும் எஸ்ஆர்ஹெச் சொதப்பினாங்க, அது வேறு விஷயம். சரி ஓகே, இன்றைக்கி சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும் தோத்ததுக்கான ரீசன் பவுலிங்லேருந்து நான் வரட்டுமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த ப்ரெஷரை வந்து ஒரு மாதிரி ஜடேஜாவும் நூர் அகமதும் போடுறாங்க. பல அந்த இடத்துல ஒரு சாம் குரன் வந்து ப்ரெஷரை எடுக்கிறாரு. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷரை போடுறாங்க ஸ்பின்னர்ஸ். திரும்ப சாம் குரன் வந்து அவரோட பவுலிங்கில் அந்த ப்ரெஷரை எடுக்கிறாரு. எனக்கு என்னமோ சாம் குரனோட ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னு வைங்களேன். இல்லை சாம் குரனோட வேற வேற யாராவது ஓவர் போட்டிருந்தாங்கன்னா, வேற யாராவது நான் வேற யாருன்னு எனக்கு தெரியல போட்டிருந்தாங்கன்னா மேபி சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு இந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆக்சுவலி Thala Dhoni அந்த இடத்துல ஒரு கேம்பிளுக்கு போனார். என்னன்னா ஒரு பக்கம் நூறும் ஜடேஜாவும் அப்படி விக்கெட் எடுக்கிறாங்களா, எஸ்ஆர்ஹெச் பேட்டிங் டெப்த் வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லை. நம்ம விக்கெட் எடுக்க எடுத்துட்டோம்னாலே இந்த ஸ்கோரு பத்தாது தான். பட் இந்த ஸ்கோரை வச்சு தில்லு துட்டுன்னு போனோம். அவர் சாம் கரனை வச்சு அப்படி தான் போனார். சாம் கரனை அவங்க அடிக்க போய் விக்கெட் விட்டாங்கன்னா பின்னாடி ஒரு விக்கெட் விழுந்துச்சுன்னா அந்த நேரத்தில் ஒரு ஒரு மூணு விக்கெட்டாக இருக்கிறது ஒரு நாலு விக்கெட்டாக ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ரெண்டு விக்கெட்டாக இருக்கிறது ஒரு மூணு விக்கெட்டாக ஆச்சுன்னு வைங்களேன், ஒரு ப்ரெஷர் தானே. அதனால் சாம் கரனை வச்சு Thala Dhoni ஒரு கேம்பிளுக்கு போனார், ஒரு ரிஸ்க் எடுத்தார். பட் ஆனால் அந்த ரிஸ்க் வந்து அது அது வந்து எப்படி சொல்கிறது, தோனிக்கே ஒரு மாதிரி ஆப்பாக அமைஞ்சுது. சிஎஸ்கேவும் தோக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சுது. பட் பவுலிங் விடுங்க, ஏன்னா நான் சொல்லுவேன் ஒரு ஒரு இரநூறு ரன் நீங்கள் அடிச்சிருக்கலாம், இரநூத்தி பத்து இல்லை முப்பது ரன்னா இருபது ரன்னா ஷார்ட்டு ஓகேங்களா, இரு இருபத்தி ரெண்டு முப்பது ரன் ஷார்ட்டு. தலையும் அதான் சொன்னார் மேட்ச்சு முடிஞ்சதுக்கப்புறம் பதினஞ்சு ரன் இருபது ரன் ஷார்ட்டுனாரு. நான் சொல்கிறேன் இருபது இருபத்தஞ்சி முப்பது ரன் ஷார்ட்டு, அதை அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஆனால் எனக்கு என்னமோ அது ஒரு முப்பது நாற்பது ரன்னாக இருக்கும்னு தோணுச்சு. இப்போ பேட்டிங்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஷைக் ரஷீத் அவுட்டை விடுங்க ஓகேங்களா. அந்த அவுட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுஷ் மாத்ரே கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த ஸ்டார்ட்டு, அந்த ஸ்டார்ட்டுக்கு அப்புறம் ஒரு பிரவீஸ் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போனார். பட் இடையில வந்த ஒரு சாம் குரனு, ஐயா நீ சிங்கிள் ரொட்டேட் பண்ணிக்கூடிய ஆயுஷ் மாத்ரேவுக்கு ஆயுஷ் மாத்ரே பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு அடிச்சுட்டு இருப்பாப்ல. ஆனால் சாம் குரன் அவுட் ஆகிட்டு போனாரா, ப்ரெஷர் விழுந்துச்சா, ஆயுஷ் மாத்ரே வந்து அவரு அவர் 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 பாட்டுக்கு அவர் கேம் ஆடிட்டு இருக்காரு. இப்போ அவர் அவுட் ஆனாரா, அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் ஜடேஜா ஆக்சுவலி நம்பர் ஃபோர் வந்தாரா, நம்பர் ஃபோராக வந்து வழக்கமாக ஜடேஜா கிட்ட அந்த இன்டென்ட் எஸ் எப்படி ஆடுவாரோ அதே போல் ஜடேஜா ஆட ஆரம்பிச்சாரா. ஆடிட்டு இருக்கும்போது அப்படியே தீபக் ஹூடாவும் உள்ள ஜாயின் ஆனாரா, தீபக் ஹூடாவும் பொறுமையாக ஆடிட்டு இருந்தாரா. டேவிட் பிரவீஸ் அவர் ஒரு பக்கம் கமிந்து மெண்டிஸ் வந்தாலும் யார் வந்தாலும் போட்டு பொழக்க போறோம்னு சொல்லி பொழந்துக்கிட்டு இருந்தார். ஸோ ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா கமிந்து மெண்டிஸ் ஓவரில் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் சிவம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெயதேவ் கிட்ட எடுத்தாரு அந்த ஸ்லோ பால் ஒன்று போட்டு தீபக் ஹூடா மட்டும் ஒரு பக்கம் நின்னாரு. dhoni வந்தார். தோனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் வந்து ஏறி dhoni வராரு அப்படின்னு ஒரு மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டாக வெளியில போட்டார். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லி ஒரு ஃபீல்டரை வச்சு எடுத்தாங்க. ஜடேஜா அவுட் ஆனாரா, தீபக் கூட கடைசியாக ஏதோ ஒரு சிக்ஸ் என்னமோ அடிச்சாருன்னு நினைக்கிறேன், not wrong. அங்கே தான் லைட்டாக ஒரு ஸ்கோர் ஒரு பத்து பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு எக்ஸ்ட்ராவாக போச்சு. ஆனால் இன்பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க, விக்கெட் விழுந்துக்கிட்டே இருந்தது. எனக்கு ஜடேஜாவோட விக்கெட்டு, ஜடேஜாவோட இன்டென்ட்டு, சிவம் துபே, ஏங்க யாரும் நிற்கணும் அப்படின்லாம் இல்லவே இல்லை. ஏங்க யாரும் நிற்கணும் இல்லை இல்லை என்ன பிரச்சனையாச்சுன்னா மேலே இருக்கிறவங்க நிற்கிற வைக்கிற அந்த டாட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வரவங்களுக்கு அது ஒரு ப்ரெஷராகவே அமையுது. அதனால செட்டில் ஆகிறதுக்கு செட்டில்டு ஆனாலே இல்லை, அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னா செட்டில்டு ஆகிறதுனா என்னன்னே தெரியாமல் செட்டில் ஆகிறதுக்கு பயந்துட்டு அடிக்க போயிடுறாங்க, இல்லை மொத்தமாக செட்டில்டு ஆகிறாங்க. இது சென்னை சூப்பர் கிங்ஸ் நடக்குது. இப்போ மேலே இவங்க வைக்கிற ப்ரெஷர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோனியை முன்னாடி வர வைக்குது. ஸோ dhoni முன்னாடி வந்தாலும் அடிக்கணும். அதாவது dhoni வந்து ஒரு லாஸ்ட் ரெண்டு ஓவரில் ஆடுற ஆட்டத்தை ஹை ரிஸ்க் ஆட்டத்தை dhoni மேக்ஸ்வெல், தினேஷ் கார்த்திக், அப்புறம் dhoni யும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த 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 வருவாங்க அந்த டி டுவெண்ட்டியில் வந்து கடைசி இந்த ரெண்டு ஓவர் ஆடுறதுக்கு வருவாங்கல்ல, அவங்க அந்த ஆடுறத ஹை ரிஸ்க்கு ஹை ரிஸ்க் கேமை வந்து ஒரு பதினாறாவது ஓவர்லேருந்து ஆடணும், ஆடுங்க அப்படின்னு சொன்னால் தலை என்ன பண்ணுவார்? தலையை சுற்றி பார்த்தாரு. பட் ஆனால் தலை என்ன பண்ணுவார்? இல்லை, ஆக்சுவலி தலை ஆடணும், தலை என்ன பண்ணுவார்லாம் கேட்கக்கூடாது, தலையும் ஆடணும். தலை அதுதான் தலை பிரச்சனையே. தலையால் பன்னெண்டாவது ஓவர் வரைக்கும், பன்னெண்டாவது ஓவரில் வந்தாலும் பதினாலாவது ஓவரில் வந்தாலும் அதை தான் பிரச்சனையே. நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் உங்ககிட்ட, நான் சொல்லியிருக்கிறேன், திரும்பவும் அதான் நடக்குது. அந்த இடத்துல அன்சாரியை கொண்டு வந்தார் Pat Cummins. Actually Dhoni step out பண்ணி வந்து லெக் சைடில் அடித்தார். அப்புறம் அவர் வந்து டாட் பண்ணார். ஸோ dhoni நான் சொல்கிறேன், முன்னாடி வராருன்னா dhoni எஸ் அஃப்கோர்ஸ் dhoni யால் பெருசாக எடுத்துகிட்டு போகணும், போகலை. இன்னைக்கு பேட்டிங்கில் dhoni யோட ஒரு இருபது முப்பது ரன்னு கிடையாது, போயிடுச்சு. துபே ஆடலை, ஜட்டு இன்டென்ட் ஆனது. அப்புறம் இந்த ஆயுஷ் மாத்ரே, பிரவிஸ், இவங்க ரெண்டு பேர் தான், இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் ஆனதான் ஸ்கோரு. இவங்க ரெண்டு பேரும் ஆடலாம் இவ்வளோ ஸ்கோரும் வந்திருக்காது, இவ்வளோ ஸ்கோர் வந்திருக்காது. ஸோ இவங்க இவ்வளோ ஸ்கோர் வந்திருக்காது. மித்தபடி பேட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்லேயே மற்றபடி இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே தோத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்துடுச்சு. ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் எஸ்ஆர்ஹெச் அதுக்கு மேலே அவங்க ஆடினாங்க. கலீல் அகமது வந்து வழக்கம் போல் ஒரு அந்த நியூ பால ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு. அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டு விழுந்துச்சு. அதெல்லாம் ப்ராப்பர் செட்டப் தான். பவர் பிளே முடியும் போது கம்போஜி டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட் எடுத்துட்டாரு. டிராவிஸ் ஹெட்னா இந்தியாவுக்கு ஆடினா இந்தியாவுக்கு அகேன்ஸ்ட் ஆனால் அது மட்டும்தான் ஐபிஎல்லாம் அவர் வந்து ஹூ அப்படின்னு ஊதிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கம்போஜ் அவரோட விக்கெட் ப்ளஸ் ஸ்லோயர் நல்லா நெயில் பண்ணார். கிளாஸின் நம்பர் ஃபோரு, அப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி பின்னாடி இது என்னடி புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிளாஸின் உள்ளே வந்தாரா? ஏன்னா தெரியுது இப்போ நூர் அகமது, ஜடேஜா இவங்கெல்லாம் வருவாங்க, இவங்கெல்லாம் அடித்து காலி பண்ணால் பின்னாடி விக்கெட் எப்படி பிஹேவ் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது, பின்னாடி ஃபாஸ்ட் பாலர்ஸாக வருவாங்க ஆடிடலான்னு அவரோட பிளான். கிளாஸிற்கு மேலே தூக்கி போட்டார். கிளாஸினும் அந்த மாதிரி பால்ஸை சைட் ஸ்க்ரீனுக்கு மேலே அடிப்பார். பட் ஹைட்டு போச்சு. ஆனால் லேண்ட் ஆனது என்னமோ ஃபீல்டருக்குள்ள லேண்ட் ஆச்சு. அந்த இடத்துல ப்ரெஷரு. சி கிளாஸின்னு நாலாவதாக வராரு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் பிளேல கொஞ்சம் பெரிய ரன்லாம் கிடையாது. அதாவது எஸ்ஆர்ஹெச் தான் சிஎஸ்கே அகேன்ஸ்டாக பவர் பிளேயில் கம்மியாக ரன் எடுத்தவங்க நினைக்கிறேன். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு தான் எடுத்திருந்தாங்க. ஸோ டிராவிஸ் ஹெட்டு காலி, இஷான் கிஷன் காலி, அப்புறம் கிளாஸினும் காலி. பேட்டிங் அப்படி திரும்பி பார்த்தா ரொம்ப பெருசாக டெப்த்லாம் கிடையாது. ஆஹா அடுத்து இன்னும் ரெண்டு விக்கெட் விழுந்துச்சுன்னா மேட்ச் காலி அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த இடத்துல இஷான் கிஷனும் அனிகேத் வர்மாவும் ஒரு பார்ட்னர்ஷிப் ஒன்று போடுறாங்க. ஆக்சுவலி இஷான் கிஷன் பவர் பிளேலேயே நிறைய பாலை தின்னுட்டாரு. பவர் பிளேயே ஒரு மாதிரி ஆக்சலர் இடத்துல. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த சாம் கரனை கொஞ்சம் ரன்னை போட்டு கொடுத்தாரு. அதில் அவருக்கு நல்லா கொழுத்து போய் ரன் அவருக்கு கொஞ்சம் வந்துச்சு. இதுவே அனிகேத் வர்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக தான் ஆனார். இப்போ அனிகேத் வர்மா இஷான் கிஷனும் ஆடின கேம் அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்துச்சு. ஆனால் அனிகேத் வர்மாவை நூறு எடுத்தார். நூறு ஆக்சுவலி அனிகேத் வர்மாவை எடுத்திருக்கவே வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அனிகேத் வர்மா நின்று இருந்தாவது இந்த கேம் இன்னும் கொஞ்சம் மேபி இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக வேணாலும் போயிருந்திருக்கும், இன்னொரு ப்ரெஷர் போயிருந்து வச்சிருந்திருப்பாங்க. அப்புறம் நூர் அகமது இஷான் கிருஷ்ணனோட விக்கெட் எடுத்தார். அதுக்கு முன்னாடி அந்த பால் வந்து ஸ்கொயர் லெக்கில் போச்சு, நல்லா போச்சு சிக்ஸ். அப்புறம் ஃப்ளாட்டாக அடிக்க போறார். நான் நினச்சிக்கணும் தரையோட அடிச்சிட்டாருன்னு நினச்சேன். பட் சாம் கரன் வந்து ஸ்கொயர் லெக்கில் எடுத்தார். செம்ம கேட்ச், இஷான் கிருஷ்ணனோட கேட்ச்.
முப்பத்தி நாலு பால நாற்பத்தி நாலு ரன். இப்போ இந்த பார்ட்னர்ஷிப் கமிந்து மெண்டிஸ் நிதிஷ்குமார் ரெட்டி இந்த இந்த பார்ட்னர்ஷிப்பை இப்போ பிரிக்கணும். ஏன்னா இன்னும் ஒரு நாற்பது ரன் என்னமோ அடிக்க வேண்டியது இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். Not wrong, அவ்வளோதான் இருந்துச்சு. பேட் கமின்ஸ் உள்ள வந்தாலும் இன்கேஸ் பேட் கமின்ஸோட விக்கெட் போயிடுச்சுன்னா ஸோ அதுக்கப்புறம் ஜெயிக்கலாம், உள்ள ஒரு கேமுக்குள்ளே வரலாங்கிறது தான் பிளான். இடையில சாம் குரன்லாம் பூந்து குட்டியை குழப்பிட்டாரு. அனிகத் வர்மாவுக்கு வந்து ஜடேஜா ஒரு சிக்ஸ் ஒன்று கொடுத்தாரு. நூர் அகமது வந்து ரெண்டு நோ பால்லாம் போட்டு அந்த ஓவரில் ஒரு பதினோரு ரன் கிட்டத்தட்டலாம் வந்து கொடுத்தாரு. இந்த கதையெல்லாம் போய்கிட்டு இருந்தது. பட் இந்த கதையெல்லாம் தாண்டி இந்த சிஎஸ்கே இந்த இடத்துல ஏன் தோத்தாங்க, எப்படி தோத்தாங்கன்னு சொல்லட்டுமா? பத்திரானா பத்திரனா மட்டும் இல்லை, நூர் அகமது எக்ஸ்ட்ராஸ் போட்டார். பட் பத்திரனா மானவாரியாக ஒய்டு போடுறாரு, மானவாரியாக ஒய்டு போடுறாரு. மோசமாக இருந்துச்சு. ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஸ்டாட்ஸ் ஒன்று பார்த்தேன். ஒரு மூணு சிஎஸ்கே பிளேயர்ஸ் தான், அது எக்ஸ் சிஎஸ்கே பிளேயர்ஸ், இப்போ கரண்ட் சிஎஸ்கே பிளேயர் பத்திரனா ஒருத்தர் இருக்காரு, துஷார் தேஷ்பாண்டேயோட பேர்லாம் பார்த்தேன். அவ்வளோ ஒய்டு போடுறாங்க, மோசமாக இருந்தது. எக்ஸ்ட்ராஸ் பதினஞ்சு எக்ஸ்ட்ராஸ் நீங்கள் போட்டு வச்சிருக்காங்க. அதுலேயே ரெண்டு நோ பால்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் கமிண்டு மெண்டிஸ் நிதிஷ்குமார் ரெட்டி, கமிண்டு மெண்டிஸ் வந்து நூர் அகமதை சூப்பராக ஹேண்டில் பண்ணார். அவர் ஸ்வீப் அடிக்கிறதுனா ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஸோ சூப்பராகவே ஹேண்டில் பண்ணார். தோனியோட ஃபீல்ட் செட் நூர் அகமதோட பவுல் டாக்டிக்கல் பவுலிங்கை மீறி அவர் அடித்தார். அப்புறம் பத்திரனாவையும் அவர் ஒரு மாதிரி சூப்பராக ஹேண்டில் பண்ணார். நிதிஷ்குமார் ரெட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் ஒரு மாதிரி அப்படி ஒரு மாதிரி உடம்பு அப்படி ஆட்டி கீட்டி ஒரு பக்கம் லெக் சைடு ஒன்று பஞ்ச் ஒன்று இதெல்லாமே ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒருவேளை கமிண்டு மெண்டிஸ் நிதிஷ்குமார் ரெட்டியோட பார்ட்னர்ஷிப் வந்து ஒரு பத்து அஞ்சு தான் இருந்தால் இந்த கேம் மேபி இருபதாம் ஓவர் வரைக்கும் போயிருந்திருக்கும். அப்போ யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்களாம் தெரியாது. ஆனால் இதில் கமிண்டு மெண்டிஸ் அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டியோட பார்ட்னர்ஷிப், அதில் முக்கியமாக கமிண்டு மெண்டிஸோட பேட்டிங். ஸோ எனக்கு தெரிஞ்சு கமிண்டு மெண்டிஸ் தான் வெற்றிக்கு தோல்விக்கு நடுவில் இருந்தாருன்னு நான் சொல்லுவேன். ஸோ இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்ததுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும், ஓப்பனிங் கிடைக்கல, அதுக்கப்புறம் பார்ட்னர்ஷிப்பும் எங்கேயும் அமையல, அதுக்கப்புறம் டிபல் பிரதீஷ் சர்வேஷ் மாத்திரை தவிர யாரும் ஆக்சலரேட் பண்ணி ஆடலை. தலையும் சீக்கிரம் வந்து தலையும் சீக்கிரம் அவுட் ஆகிட்டு போனார். ஒரு பக்கம் தலை அஜித் வந்தார், தலை தரிசனம் கிடைக்கணும்னு நினைச்சாரு, பட் தலை தரிசனம் அவருக்கும் கிடைக்கல. அப்புறம் இங்கே நீங்கள் பவுலிங்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார்ட்டு கிடைச்சிது. பட் அந்த ஸ்டார்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம் கரன் வந்து ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறது, திரும்ப சாம் கரன் வந்து ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறது, ஜடேஜா ஒரு சிக்ஸ் ஒன்று கொடுக்குறது, அதுக்கப்புறம் பத்திரனா வந்து மொத்தமாக வாரி எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆமாம், பத்திரனாவோட ஓவரை வேறு யாராவது போட்டிருந்தாங்களா ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பத்திரனாவை அடிச்சிட்டாங்க. அதெல்லாம் சிஎஸ்கே தோக்கிறதுக்கான ஒரு காரணம். பட் எஸ்ஆர்எச் ஜெயிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா ஆயுஷ் மாத்ரே, சைக் ரஷீத் இவங்களுக்கு அகேன்ஸ்டா யங்ஸ்டர்ஸ், அப்புறம் ப்ளஸ் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அவங்க அடிச்சு ஆடணும்னு தான் வருவாங்க. சரி, அது அவங்க அடிச்சு ஆடணுங்கிறது அவங்கள பிளானுங்கிறத தாண்டி அவங்க மைண்டில் இப்போ அது ஒரு ப்ரெஷராகவே ஆகிருக்குது. ஸோ அந்த ப்ரெஷரை யூஸ் பண்ணி விக்கெட் எடுப்போம். Ayush Mhatre first ball edge out. Ayush Mhatre நல்லா தான் ஆடிட்டு இருந்தார். பட் பேட் கமின்ஸோட பால்ல கரெக்டாக இன்சைட் சர்க்கிள் அவுட் ஆகிட்டு போனார். அதுக்கப்புறம் ஜடேஜா துபே அவுட் ஆனதெல்லாம் விடுங்க, அது அது என்ன சொல்கிறது, மோசமான விக்கெட்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் மொட்டத்தனமான பவுலிங் பவுலிங் சேஞ்சஸ் ஒரு பக்கம் பார்க்க முடியுது. சிஎஸ்கேவோட நம்பர் த்ரீ நம்பர் ஃபோர் அதெல்லாம் எதுவும் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, ஒர்க் அவுட் ஆகவும் விடலை பேட் கமின்ஸ் அண்ட் கோ. பேட்டிங்கில் நான் சொல்லுவேன் இஷான் கிருஷ்ணன் அந்த பார்ட்னர்ஷிப் ஓகே வச்சுக்கலாம். பட் ஆனால் கமிண்டு மெண்டிஸ் நிதிஷ்குமார் ரெட்டியோட பார்ட்னர்ஷிப் தான் அந்த மேட்சை ஜெயிக்க வைக்கிறதான ஒரு காரணமாக இருந்துச்சு.
அப்போ சோஃபார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டீமும் ஒரு மாதிரி புவர் கிரிக்கெட் ஆடினாங்க. பிளே ஆஃப் போகிறதுக்கு ரெண்டு டீமும் ஆல்மோஸ்ட் தகுதி இல்லாத ஒரு டீமாக தான் நான் பார்க்குறேன். பிளே ஆஃப் கனவு தகர்ந்தது சிஎஸ்கேவுக்கு, ஆறாவது கப்பு கனவு தகர்ந்தது சிஎஸ்கேவுக்கு. இப்போ அடுத்ததான் பஞ்சாப் கிங்ஸ் கூட ஒன்று, ஆர்சிபி கூட, கேகேஆர் கூட, ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட, குஜராத் டைட்டன்ஸ் கூட. ஆக மொத்தத்தில் இன்னும் அஞ்சு கேம் இருக்கு, நாலு பாயிண்ட்ஸில் இருக்கிறாங்க, பத்தாவது பொசிஷனில் இருக்கிறாங்க. இன்னும் அஞ்சு மேட்சை வின் பண்ணாலும் பதினாலு பாயிண்ட்ஸ் வரும். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் வெளியில் போயிடுவாங்க. அப்புறம் இந்த அஞ்சு மேட்ச்சில் ஏதாவது ஒரு மேட்ச் கூட தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். பஞ்சாப் கிங்ஸ் இருக்காங்க, ஆர்சிபி இருக்காங்க, அதுலேயும் ஜிடி இருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேர்ட்டையும் சிஎஸ்கே தோக்கிறதுக்கு, அதில் ஒரு டீம்டையாவது தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிஎஸ்கே அஃபீஷியலாக வெளியே செல்வதாக நான் சொல்கிறேன். பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். போவாங்களா, வாய்ப்பு இருக்கா? பட் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. அப்புறம் இன்னொன்று, திரும்ப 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 அது லோவர் மிடில் ஆர்டர் இல்லை மிடில் ஆர்டருக்கு மேலே dhoni யை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குன்னு அப்படிங்கும்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் எப்படிங்க ஜெயிப்பாங்க? வாய்ப்பே கிடையாது. அப்புறம் எஸ்ஆர்ஹெச் பொறுத்த வரைக்கும் G T, Delhi Capitals, K K R, R C B, L S G கூட இருக்குது. இதில் வந்து பாருங்கள், ஆர்சிபி, எல்எஸ்ஜி, அதுக்கப்புறம் டிசி, இவங்கெல்லாமே வந்து பிளே ஆஃப் போகிறவங்க. இந்த மூணு டீமில் இல்லை எல்லா டீமையும் பீட் பண்ணிட்டாங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். பட் எல்லாம் எல்லாரும் இப்போ ஆர்சிபி தான் எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. போன வருஷம் அவங்க தொடர்ந்து ஒரு ஆறு மேட்ச் ஏழு மேட்ச் வின் பண்ணி வரலையா, அந்த மாதிரி நாங்கள் வருவோம் அந்த மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. பட் ஆர்சிபி நேரத்தில் வந்து ஒரு மாதிரி எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஸோ கேட்க நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் கமிண்டு மெண்டிஸ் வந்து ஜடேஜாவோட விக்கெட் ஒன்று எடுத்தார். ஓகேங்களா, ரைட் ஹேண்டரு அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டர்னா கையை மாற்றி மாற்றி போகிறாரு. ஜடேஜாவோட விக்கெட் எடுத்தார், ஒரு டேர்னிங் பாயிண்ட். அப்புறம் டேவிட் பிரேவிஸோட கேட்ச் பிடிக்கல அப்படின்னா அங்கே மேட்ச் மாறி இருக்கும். அப்புறம் அந்த கேட்சை பறந்து போய் பிடிச்சார், சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஸ்ரீலங்கன் பிளேயர் இந்த மாதிரி ஃபீல்டிங் பண்ணுறதுலாம் எனக்கு பா வேணாமா. ஏன்னா ஏன்னா மலிங்கா ஃபீல்டிங் பார்த்துருக்கேன், தீக்ஷாவோட ஃபீல்டிங் பார்த்துருக்குறேன். இது போக வேறு யார் பத்திரனாவும் கொஞ்சம் ஒரு மாதிரி அரைகுறையாக தான் ஃபீல்டிங் பண்ணுவார்ல, ஆ பார்த்துருக்கேன். பட் அந்த வகையில் எனக்கு கமிந்து மெண்டிஸ் ஒரு மாதிரி இம்ப்ரெசிவாக இருந்தார். கமிந்து மெண்டிஸ் உங்களுக்கு யாருக்கும் தெரியலனா, கமிந்து மெண்டிஸ் நல்ல டெஸ்ட் பிளேயர், அகேன்ஸ்ட் ஸ்பின் சூப்பராக ஆடுவார், ஃபாஸ்ட் பாலிங் நல்லா ஆடுவார். போன வருஷம் ஒரு மாதிரி ரைசிங் ஸ்டாராக இருந்தார் ஸ்ரீலங்காவுக்கு. பட் இங்கே அவர் இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண உடனே எப்படியும் ஹைதராபாத்தில் கொண்டாட்டங்கிறத தாண்டி கண்டிப்பாக ஸ்ரீலங்காவில் கொண்டாட்டம். ஒரு பக்கம் ஸ்ரீலங்கா பிளேயர் பத்திரான அடி வாங்குறதாலும் பட் எங்கள் சைட்லேருந்து இன்னொரு பாருங்க ஒரு ஐபிஎல் ஸ்டார் உருவாகிறாரு அப்படின்னு கமிந்து மெண்டிஸ் மேலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வந்திருக்கு. பட் கமிந்து மெண்டிஸை நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ கிளாஸின் வர பொசிஷனில் கமிந்து மெண்டிஸ் வந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் இருந்திருக்கும். பட் ஆனால் ரெண்டு கேப்டன்ஸோட பிளான் இன்னைக்கு அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் ஒன்று ஆனால் ஒன்று நிதிஷ்குமாரோட பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆக இருந்தது இன்னைக்கு. அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்பா மறக்க வேண்டிய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் ஆல்ரெடி ஆர்சிபி வந்து ஃபோர்டஸ் ப்ரீச் பண்ணாங்க. பல ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் வந்து இங்கே வின் பண்ணாங்களா. அப்புறம் கேகேஆர்ட லோவஸ்ட்டு ஒரு ரன்னு எடுத்து இங்கே தோத்தாங்களா, அது ஒன்று நடந்துச்சா. அப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் கிட்ட தோத்தாங்க இங்கே ஹோமில் பல வருஷம் கழிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் தோத்துருக்காங்க. எஸ்ஆர்ஹெச்ட ஹோம்லலாம் பெருசாக தோக்கவே மாட்டாங்க, ஆனால் இந்த வருஷம் தோத்துருக்குறாங்க. அதுதான் அதுதான் பாருங்க, அதுதான் ஸ்போர்ட். பட் சென்னை சூப்பர் கிங்ஸோட மறக்கக்கூடிய ஒரு சீசன். சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு லெவன்ஸ்க்கு ஆனால் ஒரு நாலஞ்சு பிளேயர்ஸ் எடுத்தாச்சு. சிஎஸ்கேவோட ஃபேன்ஸ் என்ன நினைக்கிறீங்க இந்த தோல்விகளை பற்றி? இப்போ இருக்கிற அடுத்த அஞ்சு மேட்சஸில் வந்து சாம்கரன் சொல்லுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐபிஎல்னு நினைக்கிறேன், not wrong, ரெண்டாயிரத்தி இருபது ஐபிஎல்லையா?
ஆ இருபது ஐபிஎல்ல வந்து எல்லாரோட பிளே ஆஃப் பார்ட்டியும் நாங்கள் கெடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்த தடவை நடக்குமா பொறுத்திருந்து பார்க்கலாம். டன் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே பிளே ஆஃப் போனாலும் இன்னொருத்தவங்களை பிளே ஆஃப் போடாமல் தடுப்பாங்களா பார்ப்போம். அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால் போடு. ஐபிஎல் பாப்பியா?